நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் யாசர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரமலானோட பத்தொன்பதாவது நோன்பு நம்ம சகரு முடிச்சுட்டு நியத் சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி சகரு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், தக்காளி பஜ்ஜி, அதை தொட்டுக்க பார்த்தீங்க அப்படின்னா லெமன் ஊறுகாவும் காராச்சி அந்த முறுக்கும் அப்படியே தயிர், இதை சாப்பிட்டு தான் இப்போ நம்ம உட்காந்துருக்கோம். இன்றைக்கான பயான் என்னங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் பத்தொன்பது தராவைகளை முடித்துவிட்டு பத்தொன்பதாவது நோன்பு நோற்ற தருணத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனிலிருந்து ஒரு செய்தி நமது சிந்தனைக்காக வேண்டி. அல்லாஹ் இந்த சமூகத்தை பார்த்த ஒரு வார்த்தையை சொல்லுவான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். கற்றவரும் கல்லாதவரும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள் என்று அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இறைவன் சொல்லுகின்ற செய்தி உண்மையா என்று கேட்டால் அது நிச்சயமாக அது நூற்றுக்கு நூறு சதவீதம் அது உண்மைதான். கல்வி அறிவு கொண்டவர்கள் பேசுகின்ற வார்த்தை அது ஒரு கோணத்திலே இருக்கும். கல்வி அறிவு இல்லாதவர்கள் பேசுகின்ற வார்த்தை அது மற்றொரு கோணத்திலே இருக்கும். இரண்டு பேர்த்தையும் ஒரு தெராசிலே வைத்தால் இரண்டு பேரும் வேறு திசையிலே இருப்பார்கள். கல்வி அறிவு கொண்டவர்கள் யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்கின்ற ஒரு அறிவாற்றலை அல்லாஹ் வழங்கியிருப்பான். மார்க்கத்தினுடைய ஞானங்கள் இல்லாதவர்கள், மார்க்கத்துடைய கல்விகள் இல்லாதவர்கள் எங்கே எதை பேச வேண்டும் என்று தெரியாமல் வாய்க்கு வந்த வார்த்தைகளை கொண்டு சரமாரி என்று பேசுவார்கள். இதுவெல்லாம் இறைவன் சொல்லுகின்ற விஷயங்கள். கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை இந்த ஷரியத்து இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்கிறது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாபெரும் ஒரு கல்வியினுடைய கடல் என்று அழைக்கப்படுகின்ற அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் பாடசாலையிலே எல்லா மாணவர்களுக்கும் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு மாணவன் மட்டும் கதவுக்கு ஓரமாக நின்று பாடத்தை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். பாடத்தை முடித்த அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள். அந்த மாணவன் ஓடிவிடுகிறார். இரண்டாவது நாளும் அதே போன்று அந்த மாணவன் கதவுக்கு ஓரமாக நின்று நடக்கக்கூடிய பாடத்தை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இமாம் அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள், மாணவன் ஓடிவிடுகிறான். மூன்றாவது நாளும் இப்படியே நடக்கிறது. இதை பார்த்த அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மாணவனை பின்தொடர்ந்து செல்லுகிறார்கள். அந்த மாணவன் ஒரு நதி ஓரத்திலே அமர்ந்து கொண்டு மீன் பிடித்துக் கொண்டு இருக்கிறார்.
அப்பொழுது அந்த மாணவனை அழைத்து பேசினார்கள் இமாம் அவர்கள், ஏப்பா தினமும் பாடசாலைக்கு வர, ஆனா உள்ள வராம கதவுக்கு வெளியே நின்று பாடத்தை கவனிச்சுட்டு நான் திரும்பி பார்க்கும்போது நீ வேகமா ஓடிடுறியே, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது அந்த மாணவன் சொன்னான், எனக்கு தந்தை இல்லை, தந்தை இறந்து விட்டார்கள். தந்தை இத்தனை ஆண்டு காலமாக குடும்பத்தை பார்த்து கொண்டே வந்தார்கள். குடும்பத்தை பார்க்கக்கூடிய சுமையை இப்ப என் தலையிலே வந்து இருக்கிறது. எனக்கு கீழே இரண்டு தங்கச்சிகளும் தம்பிகளும் இருக்கிறார்கள், என் தாய் இருக்கிறார்கள். இங்கே நான் மீன் பிடித்து கொண்டு போய் சந்தையில வியாபாரம் செய்து அதனுடைய பொருளாதாரத்தை கொண்டுட்டு போய் வீட்டுல கொடுத்தா தான் என் தாய் என் தங்கைகளுக்கும் என் தம்பிகளுக்கும் உணவு சமாளி சமைச்சு போடுவார்கள். இப்படித்தான் என் வாழ்க்கைகள் ஓடிக்கிட்டு இருக்கிறது. இருந்தாலும் போகின்ற போக்கிலே இந்த மதரசாவை பாடசாலையை கடந்துதான் நான் நதிக்கு நான் மீன் பிடிப்ப செல்கிறேன். எனக்கு கல்விகளை கற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு ஆர்வங்களும் ஆசையும் இருக்கிறது. ஆனால் என்னுடைய சூழ்நிலைகள் கல்விகளை கற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லுகிறார். இதை புரிந்து கொண்ட இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அப்போ உனக்கு மதரசால வந்து பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு ஆர்வம் இருக்குதா? ஆம். அப்போ ஒண்ணு பண்ணு, தினந்தோறும் மதரசாக்கு வா, பாடத்தை கற்று முடித்து விட்ட பிறகு நீ மீன் பிடிக்க செல். தினமும் மதரசாக்கு வந்துட்டு மதரசால சொல்லுகின்ற செய்திகளை ஷரியத்துடைய விஷயத்தை நீ கற்று முடித்து விட்டு மீன் பிடிக்க சென்று அதற்கு பின்பாக என்ன செய்ய, சந்தையில விற்று உன் தாயிடம் கொடுத்து விடு, கொஞ்சம் காசுகள் நானும் என்ன செய்கிறேன் உனக்கு சப்போர்ட்டாக நான் தருகிறேன் என்று இமாம் அபு ஹனீஃபா சொல்லுகிறார்கள். அந்த சிறுவனும் சரி என்று ஒத்துக்கொள்கின்றார். அடுத்த நாள் காலை விடுகிறது. அதே போல மதரசாக்கு வந்தான். பாடசாலையிலே அமர்ந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்கொண்டே இருக்கிறான். போகின்ற போக்கிலே ஒரு நாள் என்னவாகிவிட்டது, வீட்டுக்கு செல்லக்கூடிய மாணவன் தாமதமாகவே போய்கொண்டே இருக்கிறான். தாயவள், என் மகன் எப்பொழுதும் சீக்கிரமாக வந்து விடுவானே, ஒரு சில நாட்களாகவே அவன் தாமதமாக வந்து கொண்டே இருக்கிறான், என்ன காரணம் என்று தாய் அவர் அப்படியே விசாரித்துக் கொண்டே வருகிறார். என் மகனை பார்த்தீங்களா, என் மகன் ரொம்ப வீட்டுக்கு லேட்டாக வர, என்னாச்சுன்னு தெரியல, அவன் சந்தைக்கு போறானா இல்லை வேற எங்கேயாவது விளையாட போறானா எனக்கு தெரியல என்று தாய் அவள் அப்படி தெருவோரத்தில் விசாரித்துக் கொண்டு வருகின்ற பொழுது அப்பொழுது அங்க ஒரு மனிதர் சொன்னார், அந்த ஒரு பாடசாலையிலே அபு ஹனீஃபா பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார், அநேகமாக உங்கள் மகன் அங்கதான் இருப்பார், நீங்க அங்கே போய் தேடி பாருங்கள் சொன்ன உடனே தாய் அவள் அந்த பாடசாலையை நோக்கி வருகிறார். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடத்தை முடித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். அந்த தாய் அவள் பார்த்து மிகப்பெரிய ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய அபு ஹனீஃபாவை பார்த்து கேட்ட முதல் வார்த்தை, அந்த மஜ்னூன், நீங்க என்ன பைத்தியமா, நீங்க பைத்தியக்காரரா?
ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய சந்தையில போய் வியாபாரம் பண்ணி பொருளாதாரத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மகனை பிடிச்சு நான் அதை சொல்லித்தரேன் இதை சொல்லித்தரேன் பாடத்தை சொல்லித்தரேன்ட்டு அவனை கொண்டு உட்கார வச்சு நீங்க பாடம் சொல்லித்தரீங்களா, முதல்ல நீங்க அவனை விடுங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஆசிரியராக இருக்கக்கூடிய அபு ஹனீஃபாவை சரசரமாக கேள்விகளை கேட்டு அவர்கள் இன்சல்ட் பண்ணும் வண்ணமாக பல வார்த்தைகள் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த நேரத்தில் தான் இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். குல்ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். இமாம் அவர்கள் மார்க்க அறிவு கொண்டிருந்தார்கள். மார்க்கத்துடைய கல்வி கொண்ட இமாம் அவர்களும் கல்வி கொள்ளாத அந்த பெண் பேசப்பட்ட இரண்டு வார்த்தைகளும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இறைவசனம் அங்கே உண்மையாகி விடுகிறது. கல்வி அறிவு கொண்டவர்களே சிறந்தவர்கள், கல்வி அறிவு இல்லாதவர்களே ஆக தரமட்டம் சாய்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்வதை போல் இமாம் அவர்கள் சொன்னார்கள். ஏம்மா இவ்வளவு ஆவேசப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரு நாள் ஒரு நாள் உங்களுடைய வயிற்று பொழப்புக்காக வேண்டி அவனுடைய எதிர்காலத்தை நீங்க முழுவதுமாக நீங்க நாசம் பண்ண பார்க்கறீங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் நீங்கள் சபுரு பொறுத்து இருந்தால் அவன் சிறந்த கல்வியை கற்றுக்கொள்வான் என்று மார்க்கம் சார்ந்த விஷயத்தை அந்த தாயிடத்தில் சொல்லி சொல்லி நீண்ட நேரம் ஒரு போராட்டத்துக்கு பிறகு அந்த தாயவளும் ஒப்புக்கொள்கிறார். சரி, என் மகன் பாடசாலைக்கு வரட்டும், சீக்கிரமாக அவனை பாடத்தை முடித்து விட்டு வீடு வீட்டுக்கு தாட்டி விடுங்கள் என்று தாயவர்கள் ஒப்புதல் கொடுத்து விட்டு செல்கிறார்கள். இந்த மாணவனுடைய காலத்திலே வாழ்ந்தவர்களால் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அன்னவர்கள், முஹம்மது இப்னு இத்ரீஸ் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அன்னவர்கள் வாழ்ந்தார்கள். ஏழு வயதுதான், ஏழு வயதாக இருக்கின்ற பொழுது குர்ஆனை முழுவதுமாகவே மரணம் செய்து முடித்து விட்டார்கள். பன்னெண்டு வயது ஷாஃபி இமாமுக்கு சரியாக வயது பன்னெண்டு வயது. பன்னெண்டு வயதிலே ஹதீசுகளை முழுவதுமாக மரணம் செய்து முடித்து விட்டார்கள். சில ஆண்டிலே மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை மக்களுக்கு மத்தியிலே சொல்லுகின்ற வல்லுநராக அவர் ஷாஃபி இமாம் அவர்கள் மாறிவிட்டார்கள். பொது ஜனங்களுக்கு மார்க்கத்துடைய சட்டத்தை சொல்லுவார்கள் ஷாஃபி இமாம் அவர்கள். மக்கள் எல்லாம் ஒரு பேனா ஒரு நோட்டை வைத்துக் கொண்டு குறிப்புகள் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். இந்த குறிப்புகளை எடுத்துக்கொண்ட மக்கள் நேரா ஓடி செல்வார்கள் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவரிடத்திலே போய் இந்த மாதிரி ஷாஃபி இந்த மாதிரி சட்டமெல்லாம் சொல்லியிருக்கிறார், இது சரியா இல்லையா என்று எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் என்று சமூக மக்கள் எல்லாம் கேட்ட பொழுது அந்த அபு யூசுப் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் இது சரிதான் என்று டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த சட்டத்தை எடுத்து அமலுக்கு கொண்டு வருவார்கள். அப்ப இந்த அபு யூசுப் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் யார்? அந்த மீன் பிடிக்க போனாரே ஒரு மனிதர், சின்ன பையன், அந்த பையனை தான் இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் கல்வி என்கின்ற ஞானத்தை கொடுத்து மாபெரும் ஒரு இமாமாக உருவாக்கி இருக்கிறார்கள். அன்றைக்கு அந்த தாய் தன்னுடைய பிடிவாதத்திலே தன்னுடைய அறியாமையின் காரணமாக தன் மகனை வீட்டுக்கு அழைத்து சென்றிருந்தால் இன்றைக்கு மிகப்பெரிய சட்டத்தை சொல்லுகின்ற வல்லுநராக அபு யூசுஃபாக அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள்.
கல்வி கொண்டவர்களும் கல்வி கொள்ளாதவர்களுக்கும் பல வித்தியாசங்கள், பல வேறுபாடுகளும் இருக்கிறது. இதைத்தான் அல்லாஹ் சொன்னான், கல்வி ஞானம் கொண்டவர்களும் கல்வி அறிவு இல்லாதவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். படைத்தவனே சொன்னதற்கு பிறகு நமக்கு எதுக்கு கேள்விகளும் பதில்களும் தேவையில்லையே. கல்விகளை தெரிந்து கொள்வதற்கும் கல்வி ஞானத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் ஆர்வங்களும் ஆசைகளும் படுத்த வேண்டும் மனிதர்கள். கல்வியே இல்லை என்று சொன்னால் யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்கின்ற அணுகுமுறைகள் தெரிவது கிடையாது. கல்வி இல்லாமல் எப்படி யாரிடத்தில் தரக்குறைவாக பேசுகின்ற வார்த்தைகள் சமூகத்தில் எத்தனை பார்க்கின்றோம். எப்படி வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும், இது எந்த இடம், இது எந்த மஜ்லிஸ், இந்த மஜ்லிஸ் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாமா, பள்ளியினுடைய ஒழுக்கங்கள் என்ன, மஹபூ என்ன, அதனுடைய ஹாலாத்துகள் என்ன என்பது எல்லாம் ஒரு கல்வி ஞானத்துக்குள்ளதான் அது எல்லாம் சொல்லித்தரப்படும். கல்விக்கு அப்பாலாக சொல்லித்தரப்படாது. பள்ளிகளுக்கு என்று ஒழுக்கங்களும் அதபுகளும் இருக்கிறது. அந்த அதபுகள் வாழ்வதற்கு கல்விகள் முக்கியமாக இருக்கிறது. வருகின்ற காலத்தில் ஷரீஅத்துடைய கல்விகளை கற்றுக்கொண்டு அது மகத்தான உயர்வான எண்ணத்தோடு பார்க்கக்கூடிய சன் மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.